வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், நான் வந்து ஹோம் லோன் எடுத்திருந்தேன். அப்போது என்ன பண்ணுறேன்னா, எனக்கு ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி நான் பணம் கட்டணும். ஆனால் எனக்கு பிஸ்னஸில் கொஞ்சம் பணம் வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகும். அதனால் நான் என்ன செய்வேன், சில டைமிங்கில் 5ஆம் தேதி பணத்தை கரெக்டாக கட்டிடுவேன். சில டைமிங்கில் 7ஆம் தேதி, 10ஆம் தேதி, 12ஆம் தேதி அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் முன்ன பின்ன மாறும் சார். இந்த மாதிரி மாறும்போது சிபிலில் வந்து பேங்கு அப்டேட் பண்ணுவாங்களா, ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த மாதிரி நான் பண்ணதுனால எனக்கு ஃப்யூச்சரில் வேறு எங்கேயும் லோன் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. அடுத்தது என்னென்னா, பேங்க் வந்து இதுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணுவாங்களா அந்த டிலேஸ் உள்ள நாட்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். ரைட். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது நீங்கள் வந்து மேனுவல் ஆப்ஷனாக மேனுவலாக கொண்டு போய் பணம் ECS அந்த மாதிரி ஆட்டோ டெபிட் அதெல்லாம் நீங்கள் பண்ணலை, அந்த ஆப்ஷன் எடுக்கலை. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, பேங்க்கில் வந்து நான் வந்து நானே வந்து பணம் கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரிட்டனாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க. அதனால் பேங்க்கும் உங்களை அலோவ் பண்ணியிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி வருது, கரெக்டுங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே சொல்லிட்டீங்க நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வந்து 2 நாளைக்கு முன்னால் 2 நாள் பின்னால் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ பணம் வந்து சரியான நேரத்தில் கிடைக்கும் போது நீங்கள் கொண்டு போய் கட்டிடுறீங்க. பேங்க்குக்கு வந்து இது இன்ஃபார்ம் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக பேங்க் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது ஒரு நாள் டிலே, 2 நாள் டிலே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. டியூ பாஸ்ட் டேஸ்ன்னு சொல்லுவாங்க, DPD அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்கள் CIBIL ஸ்கோரில் கண்டிப்பாக அது காமிக்கும். இது வந்து பெரிய அளவு உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணாது, ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இதனால எனக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எனக்கு லோன் கிடைக்கிறதுல பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் இந்த லோனை சரியாக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா இதே பேங்க்கு உங்களுக்கு இன்னொரு லோனை ஆஃபர் பண்ண போகுது. இல்லைங்க எனக்கு இது வேண்டாம், எனக்கு இந்த பேங்க் வேண்டாம், நான் வேறு பேங்க்கு போகிறேன், அப்போ அதில் எனக்கு தருவாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தருவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏன் இந்த மாதிரி நீங்கள் டிலே ஆகிருக்கு அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் கன்வின்ஸ் பண்ணலாம். சார் நான் வந்து பிஸ்னஸ் மேன், நான் வந்து சேலரிடு பீப்புள் கிடையாது. சேலரிடு பீப்புள்னால் எனக்கு கரெக்டாக 30ஆம் தேதினா 30ஆம் தேதி சம்பளம் வந்துடும், 2ஆம் தேதினா 2ஆம் தேதி சம்பளம் வந்துடும். ஆனால் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், கொஞ்சம் கஸ்டமர்ஸ் முன்ன பின்ன கொடுப்பாங்க, அதனால எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது சார். ஆனால் நீங்கள் என்னுடைய ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் என்ன பண்ணியிருக்கேன், என்றைக்குமே 30 டேஸ்க்கு மேலே நான் டிலே ஆனது கிடையாது. 30 நாள் 40 நாள் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு 4 நாள் 5 நாள் ஒரு 10 நாளைக்குள்ளே தான் நான் வந்து டிலே பண்ணியிருக்கேன். அதனால் நான் பணத்தை நான் ஒழுங்காக கட்டியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் கன்வின்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா இப்போது உங்களுடைய ஐ மீன் ஃபினான்ஷியல் பொசிஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, அதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், ஜஸ்டிஃபை பண்ணலாம். அதனால் ரொம்ப ஆர்கியூ பண்ணணுங்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து மைனராக எல்லாத்துக்கும் நடக்கக்கூடியது, பிஸ்னஸ் குறிப்பாக பிஸ்னஸ் மேனுக்கு நடக்கக்கூடியது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த பணம் எதிர்பார்த்த நேரத்தில் வராது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதனால் அது பேங்க்லேயே உள்ளவங்களுக்கும் அது நல்லா தெரியும். அதனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் லோன் வாங்குறதுல பிரச்சனை வராது. அதுக்கு அடுத்தது நீங்கள் கேட்டீங்க, இதுக்கெல்லாம் இந்த 4 நாள் டிலே, 5 நாள் டிலே, ஒரு வாரம் டிலே, இந்த மாதிரி டிலேக்கெலாம் வந்து அவங்க பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, பேங்க்கில் லோன் வாங்கும்போது லோன் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கணும். நான் ஒவ்வொருத்தர்ட்டும் நான் அடிக்கடி சொல்கிறது என்ன அப்படின்னா, பேங்கிங் ரூலுங்கிறது ஒன்று தான், ஆனால் அவங்களுடைய பாலிசிஸ் வந்து ஒவ்வொரு பேங்குக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு பேங்க்கோட பாலிசி வந்து இன்னொரு பேங்க்கோட பாலிசி மாதிரி கரெக்டாக இருக்கணும், ஒத்து போகணுங்கிறது இல்லை. ஒவ்வொரு பேங்குக்கும் தனியான பாலிசிஸ் இருக்கும். ஸோ சில பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் டிலே பண்ணால் கூட நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், அபராத வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டிலாம் நாங்கள் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ண மாட்டோம், over due payment, over due charges அந்த மாதிரிலாம் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேங்க்கில் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்கள் ஒரு நாள் டிலே பண்ணாலும் நாங்கள் அதுக்கு வந்து என்ன செய்வோம், சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் லோன் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போதே இந்த விவரத்தை கேட்டுக்குங்க. சார் முன்ன பின்ன டிலே ஆச்சுன்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்குங்க. சரி, அடுத்தது என்னென்னா, எப்போ வந்து ரொம்ப ஹெவியாக இம்பேக்ட் உங்களுக்கு உண்டு பண்ணும் அப்படின்னு சொன்னால், அது வந்து 30 நாள் டிலே அப்படின்னா அது வந்து என்ன செய்யும், அது வந்து உங்களுக்கு 50லேருந்து 100 பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் சிபில்லேருந்து அது குறைச்சிடும். இதே இது 30லேருந்து 45 நாள், 50 நாள் அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்களை 30 நாள்லேருந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே வரும்போது அது என்ன ஆகுன்னா 100லேருந்து 150 பாயிண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு குறையும், சிபில் ஸ்கோரில் அடி வாங்கும். அதே இது 60லேருந்து 90 நாள் வரும்போது 150லேருந்து 200 பாயிண்ட் குறையிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் சின்ன சின்ன நாட்களில் நீங்கள் தவறி கட்டியிருந்தீங்க அப்படின்னா அது பெரிய அளவில் உண்டு பண்ணாது. நீங்கள் தாராளமாக அடுத்த இதுலேயும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். அது வட்டி உண்டா இல்லையாங்கிறது அந்தந்த பேங்கை பொறுத்தது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சரியான பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் இம்மீடியட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.